நம்ம அஜித் சார் விஜய் சாருடைய ரசிகர்கள் தொடர்ந்து மோதுவது போல அஜித் சார் விஜய் சாருடைய நட்புமே பல வருடங்களாக தொடர்ந்து கொண்டு இருக்கு. கடந்த ஆண்டு வெளிவந்த விஜய் சாருடைய கோட் படத்துல கூட அஜித் சாருடைய மங்காத்தா பட ரெஃபரன்ஸ் இருந்தது. குறிப்பாக மங்காத்தா படத்துல அஜித் சார் பேசும் டைலாக்கான இனிமே குடிக்கவே கூடாதுடா அப்படின்றத நம்ம விஜய் சாருமே பேசியிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாம கோட் திரைப்படத்துல மங்காத்தா படத்துடைய மாசான பிஜிஎம்முமே பயன்படுத்தியிருப்பாங்க. கோட் பட ரிலீஸ் சமயத்திலேயே குட் பேட் அக்லி படத்திலும் விஜய் சாருடைய ரெஃபரன்ஸ் இருப்பதாக இயக்குனர் Venkat Prabhu அவர்கள் சொல்லியிருந்தார். இதனை இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுமே அண்மையில உறுதி பண்ணாரு. ஆனா அது என்ன ரெஃபரன்ஸ் அப்படின்றது சஸ்பென்ஸாகவே வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில இன்று அஜித் சார் நடித்துள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் ரிலீஸ் ஆகி உள்ள நிலையில அந்த படத்துல இடம்பெற்ற விஜய் சாருடைய ரெஃபரன்ஸ் என்ன அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அதன்படி நம்ம விஜய் சார் துப்பாக்கி படத்துல பேசும் மாஸ் டைலாக்கான I am waiting அப்படின்ற வசனத்தை நம்ம அஜித் சார் குட் பேட் அக்லி படத்துல பேசியிருக்காரு. அதுவுமே வாரிசு மற்றும் லியோ படத்துல நடிகர் விஜய் சார் டேபிள் மேல கால் வைத்து கெத்தாக அமர்ந்திருப்பது போல அஜித் சாருமே கெத்தாக அமர்ந்தபடி நண்பா I am waiting அப்படின்ற டைலாக்கா பேசியிருக்காரு. ஸோ இந்த இடங்களிலுமே திரையரங்குகள்ல விசில் சத்தம் அனல் பறந்திருக்கு. ஸோ இதனை தாண்டி பாத்தீங்கன்னா தற்போது குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய FDFS காட்சி தமிழகத்துல 9 மணிக்கு திரையிடப்பட்டிருக்கா. ரசிகர்களை தாண்டி பல செலிபிரிட்டிஸுமே இந்த படத்துடைய FDFS காட்சியை பார்க்க முண்டி அடித்து கொண்டு ஓடுறாங்க. அந்த வகையில தற்போது Thalapathy Vijay அவர்களுடைய மனைவியான சங்கீதா அவங்களுமே பிரபல திரையரங்குகள்ல FDFS காட்சியை பார்த்திருக்காங்களாம். ஸோ அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் வீடியோக்கள் சோஷியல் மீடியாக்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Thalapathy Talkies அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.